உத்திராடம் ரெண்டு மூணு மற்றும் நாலாம் பாதம், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்களை உடைய மகர ராசி நேயர்களே, ஆவணி மாத பலன் என்று பார்த்தால் தங்கள் ராசிக்கு குரு பகவான் சத்ருஸ்தானத்தில் சஞ்சரித்து தங்களின் பத்து மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களையும் இரண்டாம் இடங்களையும் பார்வை செய்வதால் தாங்கள் மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் எந்த காரியத்திலும் செயல்பட வேண்டும். உடல் உபாதைகள் ஏற்படும். அதன் மூலம் பணம் விரயம் உண்டாகும். பணிபுரியும் இடங்களில் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டும். மேல் அதிகாரிகளுடன் அளவுடன் உரையாடல் வேண்டும். இல்லையேல் அதுவே தங்களுக்கு பகையாக அமைந்துவிடும். தொழில் ரீதியாக சில தடங்கல்கள் ஏற்படும், தடைகள் ஏற்படும், சுணக்கங்கள் ஏற்படும், எதிர்ப்புகளும் உண்டாகும். பணவரவு மேம்பட்டாலும் செலவுகளும் அதற்கேற்ப ஏற்பட்டு பற்றாக்குறையை ஏற்படுத்தும். மாணவர்கள் படிப்பில் மேலும் அக்கறை கொண்டு படிக்க வேண்டும். அப்போதே தாங்கள் நினைக்கும் உயர்வை எட்ட முடியும், தேர்ச்சி பெற முடியும். அதிக நண்பர்கள் சவகாசங்களை தவிர்ப்பது நல்லது. திருமண பேச்சுவார்த்தைகள் சிறிது காலம் தள்ளி வைப்பது நல்லது. சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவுடன் சேர்ந்து சஞ்சரிப்பதால் எதிலும் தடங்களும் தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டு உங்களை செயல்பட விடாமல் செய்யும். இவை அனைத்தையும் தாங்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து வரை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆகஸ்ட் இருபத்தஞ்சிற்கு பின் தங்களின் பாக்கியஸ்தானாதிபதி புதன் நல்ல நிலையில் சஞ்சரிப்பதால் சோதனைகளும் தடைகளும் நீங்கி நல்ல நிலையும் அனுகூலத்தையும் அடைவீர்கள். ஆகஸ்ட் இருபத்தஞ்சுக்கு பிறகு தங்களின் நிலையில் நல்ல முன்னேற்றமும் பணவரவில் சிறப்பும் ஏற்படும். வீடு இடம் வாங்கும் முயற்சிகளும் வாகனங்கள் வாங்கும் முயற்சிகளும் வெற்றியடையும். புதிய தொழில் விசீரணம் சிறிது காலம் தள்ளி வைப்பது நல்லது. உடல் நிலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக அமைகின்றது. தங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் மற்றும் வயதில் முதிர்ந்தவர்களினுடைய உடல்நிலைக்கு கவனம் செலுத்த வேண்டிய ஒரு முக்கிய மாதமாக அமைகின்றது. ஆக இந்த ஆவணி மாதம் முற்பகுதி தடைகளையும் தாமதத்தையும் உடல் உபாதைகளையும் தந்தாலும் பிற்பகுதி சிறப்பையும் வெற்றியையும் தரக்கூடிய சிறந்த மாதமாகவே அமைகின்றது. சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் உத்திராடம் ரெண்டு மூணு மற்றும் நாலாம் பாதங்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதியும், திருவோணம் நட்சத்திரத்திற்கு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதியும், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்களுக்கு ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதியும் நடைபெற இருக்கின்றது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் தாங்கள் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நடப்பதோடு மட்டுமல்லாமல் வெளியூர் பயணம் மற்றும் இரவு பயணங்களை தவிர்க்க வேண்டும். சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. மேலும் அந்த நாட்களில் வெளியூர் பயணங்கள் அல்லது இரவு பயணங்கள் மேற்கொள்ளும் அத்தியாவசியம் ஏற்பட்டால் அதற்கான பரிகாரங்களை செய்துவிட்டு பின்பு கிளம்ப வேண்டும். ஆவணி மாத பரிகாரம் என்று பார்த்தால் தாங்கள் நரசிம்மர் மற்றும் ராமநாத ஈஸ்வரர் ஆகியவர்களை வணங்கிவிட்டு குலதெய்வத்தை அடிபணிந்து தாங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு காரியங்களும் தங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் சிறப்பாக நடைபெறும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.